அம்மா, பெரியப்பாவுக்கு வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க படிக்க போறது பிடிக்காதுன்னு சேதுவுக்கு நல்லாவே தெரியும். சேது யாருக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். ஆனா பெரியப்பாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவ என்னைக்குமே பண்ண மாட்டா. அத நீ மறந்துட்டியா?
அந்த ஒண்ணு மட்டும் தாண்டி எனக்கு இடிக்குது. நீ சொல்றது சரிதான். பெரிய மாமாக்கு பிடிக்காத விஷயத்த செய்யணும்னு அவன் யோசிக்க கூட மாட்டான்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லம்மா. கண்டிப்பா அவங்க கல்யாணத்துக்கு தான் போயிருக்கணும். ஒருவேளை நீ சொல்ற மாதிரி சேது அவன் பொண்டாட்டிய படிக்க வைக்கிறானே வெயி, பவானி விஷயத்துக்கு அப்புறம் வீட்ல வயசுக்கு வந்த புள்ளைங்கள படிக்க போக கூடாதுன்னு சொன்னீங்களே, இப்ப இவ்ள மட்டும் படிக்க வைக்கிறீங்களேன்னு நானே அவரை நல்லா கேப்பம்மா. நான் அப்படி பண்ணக்கூடிய ஆள்தான்னு சேதுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்னைக்கும் அவன் தமிழை படிக்க வைக்கணும்னு யோசிக்கவே மாட்டாமா.
ம்.